ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே 4 ஞாயிற்றுக்கிழமை சன்னியாசம் யாது என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். பொதுவாக தன்னை உணர்ந்த ஞானிக்கும் தன்னை உணராத அஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடுதான் ஜீவ பாவம். உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன் உணரார்க்கு எல்லையற தானொளிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென எண்ணுவாய். எல்லா உயிர்களும் உடலை நான் என்றே பாவிக்கின்றன. எல்லா உயிர்களும் ஜீவன் என்று அழைக்கப்படுவதன் காரணம் இந்த ஜீவபோத தன்மையாலே. உடலுள்ளே நான் என்பதின் உண்மைத்தன்மையை உணர்ந்தவருக்கு இந்த உடல் மட்டும் நான் அல்ல, அவரின் உண்மைத்தன்மை எல்லையில்லாமல் ஒளிரும் நான் எனும் ஆத்மா. உடலை நான் என்று பாவிப்பவர் அஞ்ஞானி என்றும் தன்னுள்ளே ஆத்மாவை நான் என்று உணர்ந்தவர் ஞானி என்றும் அறியப்படுவர். தன் சொரூபத்தை உடலளவாக மட்டும் சுருக்கி கொண்டு தன்னை சுயநலமாக பார்ப்பவர் அஞ்ஞானி. அதுவே தன்னை இந்த உலகத்தில் பிரபஞ்சத்திலிருந்து பிரித்து கொள்ளாமல் தன் ஆத்மஸ்வரூபமே எல்லா உயிர்களின் உடலிலும் ஒளிரும் ஆத்மா என்று பார்ப்பவன் மெய்ஞானி. பகவான் ரமணர் அற்ப காமனாயிராதே பூரண காமனாய் இரு என்று இதன் பொருட்டே அவ்வாறு உபதேசிக்கிறார். பகவான் கிருஷ்ணர் கீதையில் எல்லா உடலிலும் உறையும் க்ஷேத்ரஞன் நானே என்று உபதேசிக்கிறார். உடல் நான் என்று பாவிக்கும் ஜீவபாவம் ஒழிந்து இந்த பிரபஞ்சநாதனே தன்னுள்ளும் பிற உயிர்களுள்ளும் ஆத்மாவாக ஒளிர்கிறான் என்ற ஞானம் வருமானால் அவன் உண்மை சந்நியாசித்துவத்துக்கு தகுதி உடையவன் ஆவான். உடல் நான் என்று பாவிக்கும் அஞ்ஞானி உண்மை அறியாதார். தன் உடலை பராமரிக்கவும் அவன் உலகத்தையே சார்ந்துள்ளான். ஐம்புலன்கள் உருவான உடல் எல்லா தேவைகளுக்கும் உலகத்தையே சார்ந்துள்ளான். அப்படி இருக்க அவன் எவ்வாறு தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள முடியும்? தான் வேறு என்ற ஜீவ போதமே அவனை உலகத்திலிருந்து தன்னை தனிமைப்படுத்துகிறது. எல்லா எண்ணங்களுக்கும் மூலமான எண்ணம் நான் இந்த உடல் என்ற அகந்த எண்ணம். இதை யாது என்று பார்க்காத பாவமே உலகில் நம்மை தனிமைப்படுத்திக் கொள்ளும் பாவம். தன்னை யார் என்று தன்னுள்ளே பார்த்தால் அகந்த எண்ணத்திற்கு இருப்பில்லாததால் அது ஆத்மாவில் ஓடி மறையும். நான் ஆரென மனம் உள்நாடி உளம் நன்னவே உள் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றுமன்று தானாகத் தோன்றினும் நான் அன்று பொருள் பூன்றமது தானாம் பொருள். நான் என்று எழும் அகந்தை எண்ணம் எங்கிருந்து உதிக்கிறது என்று தன்னுள் இதயத்துள் ஆழ்ந்து பார்த்தால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் அது மறையும். அகந்த எண்ணம் மறையும் இடத்தில் நான் நான் என்று எப்போதும் ஒளிரும் அதுவே நம் ஆத்மஸ்வரூபம். அதுவே எல்லா உயிர்களிலும் ஆத்மா. மறைகள் உபதேசிக்கும் பிரம்மம் உயிர்களின் இதயத்தில் எல்லையற ஒளிரும் ஆத்மாவேயாகும். தன்னை உள்நோக்கி யார் என்று பார்க்காததால் நம்மை தனி வியக்தியாக ஜீவனாக பாவிக்கிறோம். உயிர்களின் ஆத்மாவே, அதாவது ஜீவாத்மாவே இயல்பில் பரமாத்ம சுரூபம் ஆகும். ஜீவனும் பரமனும் அடிப்படையில் ஒன்று என்பது பகவான் உபதேசம். நான் இந்த உடல் என்ற உபாதி அவனை பரமனிடந்து பிரிக்கிறது. ஜீவனும் பரமனும் வேறல்ல என்ற புரிதல் ஏற்படுமானால் ஒருவன் சந்நியாசத்திற்கு தகுதி உடையவன் ஆவான். சந்நியாசம் என்பது எல்லாவற்றையும் துறந்து கானகம் சென்று சாமியாராவதல்ல. நாம் இப்போது இருக்கும் எந்த நிலையாயினும் நான் இந்த உடல் அல்ல, ஆத்மஸ்வரூபம் என்ற உறுதி ஏற்படுமானால் அவன் சந்நியாசியே. அகத்துறவே துறவு. புறத்துறவு வேண்டுமானால் அகத்துறவிற்கு சற்று அனுகூலமாக இருக்கலாம். ஆத்ம ஞானமே சந்நியாசம். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சீடன் தன் குருவிடம் கேட்டான், குருவே, விழிப்புணர்வு என்றால் என்ன? குரு பதில் சொன்னார், பசி எடுத்தால் சாப்பிடு, தூக்கம் வந்தால் தூங்கு, அவ்வளவுதான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.